Welcome to Sudhan Mobiles. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஏடச் பிராண்ட்ல இருந்து ரெண்டு வகையான கிட்ஸ் டேப் பார்க்க போறோம். ஒன்னு வந்து டியூவல் சிம் வித் 5G, இன்னொன்னு வந்து வைஃபை கனெக்ஷனோட வரும். இதோட ஸ்பெசிபிகேஷன் பத்தி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சிம் ஆப்ஷன் இருக்க டேபை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா டேப் கொடுத்துருக்காங்க. அது வந்து பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி கவர் கொடுத்துருக்காங்க வித் டச் பென்னோட. அடுத்தது ரைட்டிங் டேப்லெட் கொடுத்துருக்காங்க குழந்தைகளுக்காக. சுதன் மொபைல்ஸ். அடுத்தது வந்து டேப் ஹேங்கிங் பண்ற மாதிரி ரோப் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து டேப் ஹேங்கிங் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு விசில் கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்பின்னர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ABCD sticker கொடுத்துருக்காங்க குழந்தைங்களுக்காக. அடுத்தது ஒரு ஸ்டோரி புக் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு கூலிங் கிளாஸ் கொடுத்துருக்காங்க குழந்தைங்களுக்காக. ஒரு அடாப்டர் வந்துடும். அடாப்டர் பத்திரமா வச்சுக்கோங்க. அடாப்டருக்கு கேபிள் ஒன்று வந்துடும். அடுத்தது ஒரு இயர்ஃபோன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் டேபுக்கு டெம்பர் ஒட்டிக்கலாம். ஒரு வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இப்போ டேப் ஆன் பண்ணி பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா கேம்ஸ் இருக்கு. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப். இதில் கேமரா இருக்கு. ஃபோனில் உள்ள எல்லா ஸ்பெசிஃபிகேஷனும் இதில் இருக்கு. யூடியூப் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணி சாங்ஸ் போட்டு காமிக்கிறேன். இந்த டேப்லெட் பார்த்தீங்கன்னா 7.8 இன்ச்சஸ் வரும். இது வந்து 7 இன்ச்சஸ் வரும். இந்த டேபோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5499, இது 4999. இந்த டேப்லெட் உங்க குழந்தைங்களுக்காக பர்ச்சேஸ் பண்ணணுமா? சுதன் மொபைல்ஸ் வாங்க, பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. இது மட்டும் இல்லாம ஆடி ஆஃபர்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு. கடையை விசிட் பண்ணுங்க.
ஏ நாரக் சிங்காரி நாரக் சிங்காரி தாரக் தாரக் சரக்கே.